வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது SETC. So இந்த SETC தேர்வு வந்து எல்லாருமே எழுதி இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு சில நபர்கள் வந்து எனக்கு இன்னும் கால் லெட்டர் வரலை அப்படின்ற தகவலை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க ஆல்ரெடி. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து 30 மார்க்குக்கு மேலே எடுத்தவங்க எல்லாருக்குமே வந்து நேர்காணலுக்கான இன்டர்வியூ லெட்டர் அப்படின்றது வந்துச்சு. ஸோ இந்த இன்டர்வியூ லெட்டரில் நிறைய பேர் அட்டன் பண்ணாங்க, நிறைய பேர் ஆப்சன்டிஸ்ட் ஆனாங்க, நிறைய பேர் வந்து சர்டிஃபிகேட்டில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு, அதனால் வெளியில் போயிட்டாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினால அடுத்து வந்து இந்த 30 கீழே, அதாவது இப்போ பிப்ரவரி 5ஆம் தேதி வரையுமே நமக்கு இன்டர்வியூ அப்படின்றது கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து செய்முறை தேர்வு ப்ளஸ் இன்டர்வியூ ரெண்டுமே இருக்கும். ஸோ இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5ஆம் தேதி வரையும் அவங்க நடத்துறதுனால ஒரு ஒரு நாளும் புது புது நபர்களுக்கு வந்து கால் லெட்டர் அப்படின்றத அனுப்பிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து 30க்கு கீழே, 30 மதிப்பெண்களுக்கு கீழே எடுத்திருக்கிற நபர்களுக்கு வந்து கால் லெட்டர் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஒரு 20 மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்து 30 கீழே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேளை கால் லெட்டர் வரலை அப்படின்னா கண்டிப்பாக இப்போது இதுக்கப்புறம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா வந்து பிப்ரவரி 5ஆம் தேதி வரையும் இன்டர்வியூ வந்து ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. 5ஆம் தேதி இன்டர்வியூ போகிறவங்க உங்களுக்கு வந்து ஜனவரி 30ஆம் தேதி வரையும் நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஜனவரி 30, 31 இந்த ரேஞ்சில் கூட உங்களுக்கு கால் லெட்டர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது வரையுமே கால் லெட்டர் வருமா வராதா அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா எந்த ஒரு தவறும் கிடையாது. 30க்கு கீழே இருக்கிற நபர்களுக்கு இப்போ தான் ஒரு சிலர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, எனக்கு வந்து கால் லெட்டர் வந்திருக்கு, நான் 28 வாங்கியிருக்கேன், 27 வாங்கியிருக்கேன் அப்படின்ற தகவலை இப்போ தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் 30க்கு கீழே ஆல்மோஸ்ட் 20க்கு கீழேலாம் போச்சுன்னா கண்டிப்பாக சான்ஸ் ரொம்ப கம்மி. எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு 22, 23க்குமே சான்ஸ் கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் கடைசி. ஏன்னா இப்போ தான் ஜனவரி 6ஆம் தேதி 5ஆம் தேதி தான் ஆகுது, இன்னும் ஒரு மாத காலம் இருக்குது. ஸோ அது இப்போவே வந்து இந்த 30க்கு கீழே வந்துருச்சுங்கும் போது அடுத்து வந்து இன்னும் ஒரு 10 நாள் 15 நாளுக்கு போனீங்கன்னா 25க்கு கீழே இருக்கிறவங்களுக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படி போகுது அப்படின்றத பொறுத்து தான் அமையும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். 20 ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்குமா என்ன அப்படின்றதையும். உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய நண்பர்கள் யாருக்கும் 20, 25, 27 இந்த மாதிரி மதிப்பெண்கள் வாங்கின யாருக்காவது கிடச்சிருக்கு அப்படின்னாலும் அந்த விஷயத்தையும் கமெண்டில் பண்ணுங்கள். ஏன்னா தெரியாத நபர்கள் அதையும் தெரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம்னா கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.